தமிழகத்திலே இன்றைக்கு மக்கள் கூடும் இடங்களிலெல்லாம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்பது போன்ற வசனங்கள் சுவர்களிலே எழுதியுள்ளார்கள் திமுகவினர் தமிழகத்தின் இன்றைய அத்தனை சீர்க்கும் முறைகேடுகளுக்கும் தலைகுனிவருக்கும் காரணமே இந்த திமுக தான் என்பதை இந்த நாடு நன்கறியும் இந்த நாட்டு மக்கள் நன்கறிவார்கள் தமிழகம் இன்று இந்தியாவில் நம்பர் ஒன் கடன்கார மாநிலமாக மாறியுள்ளது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அபரிமிதமான மது விற்பனை கலாச்சாரம் பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கு கொண்டிருக்கிறது கணக்கில்லாத கனிம வள கொள்ளை காவல் மரணங்கள் அரசு பள்ளிகளின் பரிதாப நிலை அரசு மருத்துவமனைகளின் அவல நிலை தமிழகத்திலே எங்கும் இல்லாத வகையில் பாலியல் வன்கொடுமைகள் தமிழக தீவாதார பிரச்சனைகள் கச்சத்தீவை தாரை பார்க்கப்பட்ட போதும் தமிழக மீனவர்கள் சுடப்பட்ட போதும் ஒன்றரை லட்சம் இலங்கை தமிழர்கள் கொல்லப்பட்ட போதும் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு இன்றைக்கு கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கடிதம் எழுதி வலியுறுத்துவதை அந்த கயமையை நாம் என்னவென்று சொல்லுவது காவேரி ஒப்பந்தம் காலாவதியான போதும் புதிய அணை கட்டுவோம் என்று அறிவிப்பு வெளியிடுகின்ற போதும் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யற போதும் மௌனத்தை மட்டுமே தொடர்ந்து கடைபிடிப்பதை கண்டு கவலைப்படாமல் இருக்கும் அதிகாரத்தை எப்படி தக்க வைத்து கொள்வது என்பது மட்டுமே உங்களுடைய கவனமாக இருந்துவிட்டு இப்போது தமிழகத்தை ஸ்டாலின் தலை விடமாட்டோம் தமிழகத்தின் இந்த தடை அனைத்திற்கும் புறப்பிடமான திமுக அறைகூவல் விடுகிறது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெட்டும் என்று கூறி வருவது எப்படி இருக்கிறது என்றால் திருடன் ஒருவன் பணத்தை திருடிவிட்டு அதை பறிகொடுத்தவரோடு சேர்ந்து ஐயையோ திருடன் திருடன் என்று கத்துவதை போலதான் இந்த அறைகூவல்கள் அமைந்திருக்கிறது இந்த லட்சணத்திலே மு க ஸ்டாலின் திமுகவை போல வெற்றி பெற அறிவும் உழைப்பும் வேண்டும் என்று கூறுகிறார் அறிவு உழைப்போடு நாட்டு மக்கள் மீது கொஞ்சம் அக்கறையும் வேண்டும் என்பதை முற்றிலுமாக மறந்துவிட்டு தன் வீட்டு மக்களுக்காக தான் கட்சி ஆட்சி என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார் இதே ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்த ஒரே தகுதியால் பதவி பெற்றிருக்கிற மாண்முமுகு துறை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜனநாயகத்தையும் உழைப்பையும் அனுபவத்தையும் பொது வாழ்க்கைக்குரிய இலக்கணத்தையும் முற்றிலுமாக தகத்தெறிந்துவிட்டு ஒரு தற்குறியை போல வாய்க்கு வந்ததையெல்லாம் வாய்க்கொடும் போடு வரம்பில்லாமல் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பற்றி தந்த சமூக நீதி காத்த சமூக நீதி காவலர் பதினோரு மருத்துவக் கல்லூரியை தந்திட்ட மனிதநேய மக்கள் தலைவர் இரண்டாயிரம் அம்மா மிதி கிளினிக்கை தந்தவர் ஆறு புதிய மாவட்டங்களை தந்தவர் குடிமராமத்து திட்டத்தை தந்தவர் நதிநீர் இணைப்பு திட்டத்தை தந்தவர் நீர் புரட்சி செய்தவர் நிதி மேலாண்மையிலே புரட்சி செய்தவர் வளர்ச்சியிலே வரலாறு கண்டவர் தமிழ்நாடு வளர்ச்சியிலே வரலாறு கண்டவர் புரட்சி தமிழர் ஐம்பது ஆண்டு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் பல்வேறு சவால்களை சாதனையாக மாற்றிய சாதனை நாயகன் நலத்திட்ட நாயகர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களையும் அதிமுகவையும் விமர்சிப்பது என்பது தாத்தா அப்பா மகன் பேரன் என்று வாரிசு அரசியலின் பின்புலத்தால் அதிகாரத்திற்கு வந்துவிட்ட அந்த அதிகார பவனியில் அரசியலின் அரசியலின் அநாகரித்தின் உச்சமாக உதயநிதி பேசியிருப்பது அரசியலின் அநாகரித்தின் உச்சமாக உதயநிதி பேசியிருப்பது கலைஞர் குடும்பத்தின் மூன்று தலைமுறைக்கு சொந்தமான அரசியல் பயணத்திற்கு நிச்சயமாக முடிவுரை எழுதும் பேச்சாகத்தான் உள்ளது காலம் இப்படியே போய்கொண்டு இருக்காது உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வெற்றி பெற்றவர்கள் தோற்பதும் தோற்றவர்கள் வெற்றி பெறுவதும் கீழே இருப்பவர்கள் மேலே வருவதும் மேலே இருப்பவர்கள் கீழே வருவதும் சூரியன் காலையிலே கிழக்கிலே உதித்தால் மாலையிலே நிச்சயமாக மேற்கிலே மறையும் இரவென்றால் நிச்சயமாக பகல் வரும் இதுதான் இயற்கையின் நீதி காலம் மாறும் காட்சிகள் மாறும் ஆட்சிகள் மாறும் அதுதான் கடந்த கால வரலாறு வரலாற்றை மறந்துவிட்டு இயற்கையின் நீதியை மறைந்துவிட்டு அரசியல் மரபுகளை எல்லாம் தகத்து எறிந்துவிட்டு இன்றைக்கு வாய் துடுக்கோடு உங்கள் வார்த்தைகள் வாய் கொழுப்போடு பேசுவது உங்கள் வார்த்தைகளுக்கு இன்றைக்கு இலக்கணமே இல்லாமல் இருக்கிறது நிறைவாக உங்களுக்கு அதிமுகவின் கோடிக்கணக்கான தொண்டர்களின் ஒருவனாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் உங்கள் அரசியல் சாணீக்கியர் என்று எல்லோராலும் எல்லோராலும் அழைக்கப்பட்ட உங்கள் கட்சிக்காரரால் அழைக்கப்பட்ட உங்கள் தாத்தா கலைஞர் அவர்களையே பதிமூன்று ஆண்டு காலம் வனவாசம் அனுப்பிய கட்சி அதிமுக உங்கள் உழைப்பு என்றால் ஸ்டாலின் ஸ்டாலின் என்றால் உழைப்பு என்று உங்கள் தாத்தாவால் புகழப்பட்ட உங்கள் அப்பாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுல இரண்டாயிரத்தி பதினொன்றுல எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கூட பெற முடியாமல் போன வரலாறு திமுகவுக்கு உண்டு இப்போது உங்களின் ஆனம பேச்சா மீண்டும் வரலாறு திரும்பும் அப்போது உங்கள் அரசியல் பயணம் கேள்விக்குறி ஆகும் அதிமுக தொண்டர்களிடம் தற்காலிகமாக இப்போது உங்க இடத்துல இருக்கின்ற அரசியல் அதிகாரம் இல்லாமல் வேண்டுமானால் இருக்கலாம் அதிமுக தொண்டர்களிடமும் அதிமுக கட்சியிடமும் அதிமுக தலைமையிடமும் தற்காலிகமாக இருக்கின்ற அரசியல் அதிகாரம் வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் மக்கள் அதிமுகவின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் அதிமுக மக்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் எப்போதும் ஆனார் அதனால்தான் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகிற கட்சி எழுபத்தைந்து ஆண்டுகளில நீங்கள் இருபத்தைந்து ஆண்டுகள் தான் ஆளுகிற கட்சி ஐம்பது ஆண்டுகள் நீங்கள் எதிர்கட்சி வரிசையிலே மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள் ஆகவே தாய் தமிழகத்தில புரட்சி தமிழர் ஒரு சாமானிய தொண்டருடைய தலைமையில மீண்டும் தாய் தமிழ்நாட்டில் மக்களாட்சி மறந்து ஆகவே புரட்சி தமிழியா எடப்பாடியவர்களை நீங்கள் எள்ளி நகையாடுவது நீங்கள் நையாண்டு செய்வது நீங்கள் கேள்விக்கூத்தாக பேசுவது ஆட்சியில இளவரசனாக வீட்டிற்கு உங்கள் தலைகணம் உங்கள் அரசியல் கேள்விக்குறி ஆகும் என்பதை உங்களுக்கு கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்களின் மனக்குமுறையை எச்சரிக்கையாக விடுக்கிறேன் இந்த நடைமுறையில இந்த நிலையில நீங்கள் தொடர்ந்து பேசுவீர்களானால் அனைத்திந்திய அண்ணாதாள முன்னேற்ற கழக மனக்குமுறலாக உங்களுக்கு எச்சரிக்கை விடுத்து இனியும் இந்த அரசியல் அநாகரிகத்தை நீங்கள் தொடர்ந்தால் உங்கள் அரசியல் எதிர்காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களால் முடிவுரை எழுதுவதற்கும் தயங்க மாட்டார்கள் என்பதை நான் உங்களுக்கு வரலாறை நினைவு கூர்ந்து நிறைவு செய்கிறேன்